அவர்கள் உட்கார்ந்து ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அவர்களுக்கு சட்டப்படி உரிமை இருக்கிறது. வழக்கறிஞராக இருக்கின்ற நாம் நாம் பணி செய்கின்ற இடமாக இருக்கின்ற நீதிமன்றத்திலே எப்படி நாம் இங்கே ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அனுமதி இருக்கிறதோ அதை போலவே தூய்மை பணியாளர்கள் தான் செய்கின்ற வேலை பகுதியிலே ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. அந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டு பதிமூணு நாட்கள் எதிரிலே இருக்கின்ற மருத்துவமனைக்கு போகின்ற நூற்றுக்கணக்கான ஆம்புலன்ஸிலே ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் கூட தடுத்து நிறுத்தப்படவில்லை. பதிமூணு நாட்களில் எந்தவித சட்டம் ஒழுங்கும் இல்லை, ஒரே ஒரு எஃப்ஐஆர் கூட இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது நீதிமன்றம் மிக தெளிவாக தலைமை நீதியரசர் அவர்கள் போராடுவதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கிறது, அவர்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்து தாருங்கள், மாற்று இடத்திலே அவர்கள் போராடுவதற்கு அனுமதி கொடுங்கள் என்று சொன்ன பின்பும் திட்டமிட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட பெண் துப்புரவு பணியாளர்களை இரவு நேரத்திலே ஏழு மணிக்கு மேல் கைது செய்வது என்பது சட்டவிரோதம் என்று மாநகர காவல்துறைக்கு தெரியாதா? அப்படிப்பட்ட நிலையில் நேற்று இரவு அவர்களை வன்முறை கொண்டு ஒரு ராணுவத்தை போன்று ஒரு அடக்குமுறையை செலுத்தி காவல்துறை கைது செய்திருக்கிறது. சட்ட உதவி செய்வதற்கு வழக்கறிஞர்களுக்கு தொழில் பாதுகாப்பு இருக்கிறது. எந்த இடத்திலேயும் போய் சட்ட உதவி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் பல சான்றுகள் கொடுத்திருக்கிறது. ஏன் தூத்துக்குடியிலே நடைபெற்ற மிகப்பெரிய வன்முறையிலே ஒன் பார்ட்டி போர் போடப்பட்டு யாரும் செல்லக்கூடாது என்று சொன்ன போது கூட இதே நீதிமன்றம் அனுமதித்து வழக்கறிஞர்கள் நூற்றுக்கணக்கான போய் ஒருவரையும் பாதுகாக்க உரிமை இருக்கிறது என்று சொன்னது. அப்படி இருக்கையில் அங்கே உட்கார்ந்து வழக்கறிஞர் அவர்களுக்கு உதவி செய்த போது அவர்களையும் வன்முறையாக தூக்கி, சட்டமானவர்கள் வன்முறையாக தூக்கி அடைத்து வைத்திருக்கிறது. இதை இன்று காலை நீதிமன்றத்திலே நாம் எடுத்துச் சொல்லி இருக்கிறோம். அந்த விதத்திலே எந்த விதமான சட்டவிரோத செயலையும் செய்வதற்கு யார் செய்தாலும் அதை சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதிக்காது, வழக்கறிஞர் அனுமதிக்க மாட்டோம் என்பதை வலியுறுத்துவதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்.